அல்லாத சகோதரர்கள் இந்த உரையை கேட்கிற வாய்ப்பை பெற்றிருந்தால் உங்களுக்கு ஒரு சில குறிப்புகளை சொல்கிறேன் இஸ்லாம் என்றால் என்ன இஸ்லாம் இஸ்லாம் என்றால் என்றால் குறிப்பிட்ட ஒரு மக்கள் மனிதர்களாக இந்த உலகத்தில் யாரெல்லாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற வாழ்க்கை நெறிமுறை திட்டத்தை நம்மை படைத்த இறைவன் நமக்கு வழங்கியதுதான் இஸ்லாம் இஸ்லாம் என்பது நபிகள் நாயகம் செல்லல்லாகலே செல்லவர்கள் வந்து அறிமுகம் செய்த மார்க்கம் அல்ல கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய பைபிள் சொல்லுவதை போல கடோ உபனிசித்துகள் பகவத்கீதை அதர்மண வேதம் ரிப்பு வேதம் சொல்வதை போல முதல் மனிதரும் முதல் இறை தூதருமாகிய ஆதம் எவால் எப்பொழுது இந்த பூமிக்கு படைக்கப்படும்

படைத்து அப்படியே விட்டு எது நன்மை எது தீமை எது மறுமை எது சொர்க்கம் எது நரகம் எல்லாம் நீங்களே தீர்மானியங்கள் என்று விட்டு விட்டானா உடல் முடியுமா மனிதனை படைத்த இறைவன் என்ன செய்கிறான் மனிதர்களுக்கு ஒரு வழிகாட்டி நெறி மூளை கொடுக்கிறான் அதுதான் வேதம் என்பது மூசாவுக்கும் ஈசாவுக்கும் தாவூதுக்கும் சுலேமானுக்கும் லட்சத்திற்கும் மேற்பட்ட இறை இறைவன் வழங்கிய வேதம் அந்த வரிசையில் உள்ளதுதான் அதன்படி திருக்குறான் இறுதி தூதரை

ஆனால் தெரிந்து கொள்ளுங்கள் இஸ்லாம் மனிதர்களாகிய நமக்குரியது

வேதத்தை படித்திருந்தார் அவர்களுடைய முழுக்க முழுக்க நம்பிக்கை இருந்தார் முன்னறிய பாலைவனத்தில் குதிரையில் செய்திருப்பார் இஸ்லாத்தின் மக்களை அழைப்பார் இறை தீர்க்க தரிசியாக வருவார் என்று எந்து மத வேதங்கள் சொல்லுகிறது ஆரம்பகால கால ரிஷிமார்கள் ஆரம்ப கால முனிவர்கள் வேதத்தோடு தொடர்புடைய மக்கள் வேத ஞானமுடைய மக்கள் யாரும் கேவலப்படுத்துவதன் மூலம் முஸ்லிமையும் இஸ்லாத்தையும் குரானையும் கேவலப்படுத்த முடியும் என்பதை போல உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு இறை தெற்கு தரிசியை கேவலப்படுத்துவது நியாயமா திருக்குறான் தமிழிலே இன்றைக்கு எத்தனை வகை எத்தனை லட்சக்கணக்கான பிரதிகள் திருக்குறானை நம்முடைய நண்பர்களை தொடர்பு கொண்டால் இலவசமாக கூட தருவார் திருக்குறானில் எங்காவது ஒரு இடத்தில் முகமது நபி முஸ்லிம்களுக்குரிய நபி என்று அல்லா சொல்கிறார் நான் அனுப்பிய அந்த இறை தரிசி திருக்குறானிலே சொல்கிறான் ஒரு சில வசன வீடுகளிலே இருந்தால் இருந்தால் வாங்கி எடுத்து படித்து பாருங்கள் எங்காவது ஒரு இடத்தில் இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு அரபி பேசுகிற மக்களுக்குரியது முகமது நபி முஸ்லிம்களுக்காக வேண்டி மட்டும் தான் அனுப்பப்பட்டார் ஒரு வசனத்தை காட்ட இறைவன் திருக்குறானில் என்ன சொல்கிறான் இறைவன் திருக்குறானில் பல இடங்களிலும் அந்த இறை குறித்து அல்லாஹ் ரப்புல்லாலமின் பேசும் போது சொல்கிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி ஏழாவது வசனத்தை பாருங்கள் ஒமா அரிசல் நாட்க இல்லா உலகத்தில் வாழ்கிற மக்களுக்கு ஒரு அருளாகவே நான் இந்த இறை அனுப்பி இருக்கிறேன் என்கிறான் முஸ்லிம்களுக்காக வேண்டிய அரபு பேசுகிற மக்களுக்காக வேண்டிய உலகத்தில் மனிதர்களாக வாழ்கிற மக்களுக்கு ஒரு அருளாக மழை எப்படி ஒரு அருளோ வானம் எப்படி ஒரு அருளோ பூமி எப்படி இறைவனுடைய ஒரு அற்புதமான படைப்பும் அருளாகவும் இருக்கிறதோ காற்று எப்படி ஒரு அருளோ அதே போல இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு அருளாக இந்த நபியை நான் அனுப்பியிருக்கிறேன் என்ற இறைவன் மனித குலத்தின் நபி என்று பிரகடனம் செய்கிறான் முப்பத்தி நாலாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்தை பாருங்கள் உலக மக்கள் அனைவர்களுக்கும் அச்சம் ஊட்டி செய்து நன்மாரயம் கூறுவதற்காகவே ஒரு இறைக்குள்ளே அச்சரண்ணா சிலாயன் அதிகமான மக்கள் அதை விளங்காமல் இருக்கிறார்கள் என்று இறைவன் இறை தீர்க்க தரிசியாக நபிகள் நாயகம் செல்லலானே செல்லும் ஒட்டுமொத்தம் மனித சமுதாயத்திற்கும் முப்பத்தி நாற்பத்தி ஆறாவது உண்மை சாட்சியாளர்களாக சொல்லக்கூடிய எச்சரிக்கை செய்யக்கூடியவராக அல்லாவு விருப்பப்படி மக்களை அழைப்பதற்காக